Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஏழாவதாக தீபாவளி ஸ்பெஷல் பலகாரம். இன்றைக்கி ஏழாவதாக பலகாரம் செய்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு இது வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு. இந்த கப்பு வந்து இரநூறு இரநூத்தி ஐம்பது பிடிக்கிற கப்பு. இந்த கப்பால் ஒரு கப்பு. இந்த கப்பால் ஒரு கப்பு, இது இரநூத்தி ஐம்பது பிடிக்கிற கப்பு. அதால் ஒன்று எடுத்துருக்குறேன். உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ நீங்கள் அந்த அளவில் எடுத்துக்கோங்க. இது ரெண்டு மணி நேரம் ஊறிடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கின்னு வந்துடலாம். தண்ணி இல்லாதவே போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் கொர கொரப்பாக இல்லாத, ரொம்பவும் நைஸாக இல்லாத அரைக்கணும். இப்போ இதுக்கு ஒரு பிஞ்சு உப்பு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, சும்மா அவ்வளோதான். இதை நான் அரைச்சிக்கின்னு வந்துடுறேங்க. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன் பாருங்கள். கொர கொரப்பாக, ரொம்ப கொர கொரப்பாக இல்லாத, ரொம்ப நைஸாகவும் இல்லாத அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ இதை அரைச்சி வந்தாச்சு. வானலை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இது ஒன்றே கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இப்போது முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பவுடர், நெய், ஒரு பிஞ்சு ஃபுட் கலர். இப்போ நம்ம கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் கொஞ்சம் காயணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது மட்டும் திட்டமாக வேகட்டும், அப்புறம் ரெண்டாவது போட்டுக்கலாம்.
அப்படின்னு நல்லா வேகட்டுங்க. அந்த மாதிரி லட்டு பிடிச்சோம்னா எசன்ஸ் இருந்ததுன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட வச்சுருக்கலாம். எசன்ஸ் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி நாளைக்கு ரெண்டே நாளில் இதை காலி பண்ணிடணும். கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் குறையாமல் ஊறணும். எண்ணெய் மிதமான தீயில தான் வச்சு இதை பொரித்து எடுக்கலாம். தீ அதிகமாக வச்சாக்கா கலர் மாறிடும். ஈஸியாக அந்த லட்டை ஈஸியாக பிடிக்கலாம். யார் வேணாலும் செய்யலாங்க அந்த லட்டை. நம்மளுக்கு லட்டு வேணும், ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு லட்டு பிடிச்சின்னு போகணும்னு நினைப்பு வருது நம்மளுக்கு. அப்போ அவசர அவசரமாக இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சு நம்ம அந்த லட்டை பிடிச்சின்னு போயிடலாம்.
இந்த பொல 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 பொலன்னு அடங்கிடுது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை இருக்கிறத போட்டுக்கணும் வரேன் நான். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு இதை நல்லா அரைச்சிக்கின்னு வந்துடலாம். அரைச்சிக்கின்னா இல்லை பொல பொலன்னு ஆகிற மாதிரி இதை ரெண்டு தரமாக போட்டுக்கலாம். இப்போ நான் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்து நான் காமிக்கிறேன். இப்போ கடாய் வச்சுட்டேங்க. இப்போ இந்த கப்பால் தான் நம்ம அஸ்கா எடுத்துருக்குறோம். ச அது கடலைப்பருப்பும் எடுத்துருக்குறோம். அதனால் சர்க்கரை வந்து இதில் எடுத்துருக்குறோம். இதில் ஒன்றே கால் கப்பு சர்க்கரை எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி. இப்போ சர்க்கரை கொட்டிக்கலாம். ஒரு கப்பு, ஒன்றே கால் கப்பு. அடுப்பை வந்து மிதமாக வச்சுக்கணும். இப்போ இந்த தித்திப்பில் ஒரு பிஞ்சு உப்பு.
சர்க்கரை வந்து பாகாக வர தேவையில்லைங்க. இப்போ நம்ம இப்படி என்ன பிசு பிசு பிசுன்னு நம்மளுக்கு அப்படியே நூல் மாதிரி வரணும். இந்த மாதிரி நூல் மாதிரி வரணும். அந்த மாதிரி இப்போது ஏலக்காய் பொடியை இப்போ ஏலக்காய் பொடியை போட்டுக்கோ. இப்போ ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு பிஞ்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிறேன் பாருங்கள், மிக்சியில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கொட்டிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லை. கொஞ்சமாக வச்சுக்கலாம். ஏலக்காய் போட்டாச்சு. இப்போது நம்ம பாகில் வந்து அதை அந்த ஒரு ஒரு கம்பின்றாங்களா அதை விட கம்மியாகவே இப்போ இதை இறக்கிக்கலாம். இதை இறக்கி இப்படியே பக்கத்துலேயே வச்சு இப்போ இந்த நெய்யை கரண்டியில் போட்டுக்கலாம். நெய் உருகின உடனே நாம் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டுக்கணும். இது நல்லா ஆறட்டுன்னு நம்ம லட்டு பிடிக்கலாம். இப்போது நம்ம முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை ரொம்ப செவக்க வேணாம். வறுபட்ட உடனே நம்ம கொட்டிக்கலாம். அதில் திராட்சை வறு வறுபட்ட உடனே நம்ம அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம்.
திராட்சை நல்லா வறுபட்டு போச்சு பாருங்கள். இப்போது இப்போ நம்ம இதில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆறின உடனே உருண்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், கை பொறுக்க ஆறட்டும். இப்போ சூடு இருக்குது, கை பொறுக்க ஆறின உடனே நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு ஆயிடுதுங்க. நம்ம இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். லட்டு பிடிச்சி அழகாக நம்ம லட்டு மாதிரியே லட்டை பிடிச்சிக்க வேண்டியது தான். பிடிச்சாச்சா? அதே தான். லட்டு நிறைய ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதை மாதிரி லட்டு செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள் லட்டு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. தீபாவளிக்கு இந்த மாதிரி லட்டு செய்து நீங்களும் சாப்பிடுங்க. எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.